10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நகரமயமாக்கலால் நாள்தோறும் விவசாயம் அழிந்து வருகிறது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை வருத்தம் தெரிவித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாய சங்க நிர்வாகி தனபதி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் 1974ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் வணிக நோக்கில் யூக்கலிப்டஸ், முந்திரி போன்ற மரங்கள் தமிழக வனத்தோட்டக் கழகத்தால் நடப்பட்டன. வனப்பகுதியில் உள்ள காடுகளை அழித்து இந்த யூக்கலிப்டஸ் மரங்களை வளர்ப்பதற்காக நாற்புறங்களிலும் அகழிகளையும் பெரிய மண் தடுப்புகளையும் அமைத்து வருகின்றனர். இதனால் மழை நீரானது அதனுடைய ஓட்டத்தில் செல்லாமல் தடுக்கப்படுகிறது. இதனால் கிராமங்களில் உள்ள கண்மாய், குளம் நிறையாமல் விவசாயம் தடைப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி உள்ளதோடு புதுக்கோட்டை மாவட்டத்தின் பாரம்பரிய நீர் மேலாண்மை அமைப்பு சிதையும் நிலையில் உள்ளது. ஆகவே புதுக்கோட்டை மாவட்டத்தில் யூக்கலிப்டஸ் மரங்களை நட இடைக்கால தடை விதிப்பதோடு நீரோட்டத்தை பாதிக்கும் வகையில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகளை நீக்கவும் உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். இந்த மனு நீதிபதிகள் சுரேஷ்குமார், அருள்முருகன் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தபோது, நகரமயமாக்கலால் நாள்தோறும் விவசாயம் அழிந்து வருகிறது. விவசாய நாட்டில் விவசாயத்தை அழிக்கக்கூடாது. விவசாய சாகுபடி நிலங்கள் குறைந்து வருகிறது. கர்நாடகாவில் கனமழை பெய்தால்தான் காவிரி ஆற்றில் தண்ணீர் வருகிறது. இதே நிலை நீடித்தால் நாம் உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை அதிகரிக்கும் என்று நீதிபதிகள் வேதனை தெரிவித்தனர். மேலும் காகித ஆலை வேண்டுமா, உணவு வேண்டுமா என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தில் வனப்பரப்பில் யூக்கலிப்டஸ் மரங்கள் அதிகம் வளர்ப்பதால் இதற்காகவே ஆங்காங்கே ஏற்படுத்தப்படும் தடுப்புகளால் சமவெளி பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளுக்கு மழைநீர் வருவது தடுக்கப்படுகிறதா என 6 பேர் கொண்ட வல்லுநர் குழு ஆய்வு செய்து 2 மாதங்களில் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்து உத்தரவிட்டனர்.